அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தினுடைய கடமைகளில் மிக மிக முக்கியமான கடமை தொழுகைதான். தொழுகை என்பது மனித உடலிலே தலையை போன்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அந்த தொழுகையை அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும். லுகர் தொழுகையை லுகர் நேரத்தில், அசர் தொழுகையை அசர் நேரத்தில், அந்தந்த நேர தொழுகைகளை அந்தந்த நேரத்திலேயே நாம் நிறைவேற்ற வேண்டும். அதிலும் குறிப்பாக ஆண்களை பொறுத்த மட்டிலும் தனித்து தொழுவதை விட கூட்டு தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும். ஜமாஅத்து தொழுகை என்று சொல்வார்கள். இப்போ பள்ளிவாசலிலே ஜமாத்து தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒருவர் தாமதமாக வந்து கொண்டிருக்கின்றார். வரக்கூடியவர் என்ன செய்ய வேண்டும்? ஜமாத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓடி வர வேண்டுமா அல்லது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டுமா என்று சொன்னால், எல்லா காரியங்களிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்காக வரும் பொழுதும் கூட நிதானத்தை தான் கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த சமுதாயத்திற்கு கட்டளையிடுகின்றார்கள். அது ஜும்மா தொழுகையாக இருக்கட்டும், பெருநாள் தொழுகையாக இருக்கட்டும், அது மற்ற கடமையான தொழுகைகளாக இருக்கட்டும், நமக்கு ஜமாத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்குமானால் முன்கூட்டியே புறப்பட்டு நாம் வர வேண்டும். கடைசி நேரத்தில் வீட்டை விட்டு புறப்பட்டு, கடையிலிருந்து புறப்பட்டு ஜமாத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேக வேகமாக நாம் நடந்து வந்தாலோ ஓடி வந்தாலோ ஏதாவது கல் கால் இடறி கீழே விழுந்து விட்டால், வழுக்கி கீழே விழுந்து விட்டால் கடைசியில வேதனைப்படுவது நாம தான். நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? மார்க்கத்தை புரியாதவர்கள், இவரை யார் தொழுக போய் சொன்னா, இவருக்கு தொழுகிற வயசு வந்துருச்சா, என்னமோ தொழுகை என்பது வயதான காலத்தில் நிறைவேற்றக்கூடிய கடமை என்பதாக இந்த சமுதாயத்தில் பலரும் தவறாக எண்ணி வருகிறார்கள். பருவ வயதை அடைந்ததிலிருந்து மரணம் ஏற்படுகின்ற வரையிலும் நம்மை பின்தொடர்ந்து வரக்கூடிய ஒரு கடமைதான் தொழுகை.
அந்த தொழுகைக்காக வேண்டி ஓடி வருவது கூடாது. நிதானத்தை தான் கடைபிடிக்க வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ பேரை நம்ம பார்க்கிறோம், தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேகமாக ஓடி வருவார்கள். வாழைப்பழ தோல் வழுக்கி கீழே விழுந்து விடுவார்கள். அல்லது ஏதாவது சாணம் சாணி கிடக்கும், அதிலே கால் வைத்து கீழே விழுந்து விடுவார்கள். இன்னைக்கு பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல ஃபுல்லா மொசைக்கு போட்டாச்சு, வலுவலுன்னு தர ஒழு செய்து விட்டு என்ன செய்யறாங்கன்னா தட தடன்னு ஓடி வராங்க, வழுக்கி விழுந்துடுறாங்க. கை கால் முறிந்து ரெண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் எந்த தொழுகையும் நின்று தொழுக முடியாத அளவிற்கு படுக்கையிலே படுத்து விடுகிறார்கள். ஏன் இவருக்கு கை கால் முறிஞ்சிச்சு? தொழுகைக்கு ஓடி போனாரு. இவர் யார் தொழுக சொன்னா? கடைசியில தொழுகையை தான் குறை சொல்வார்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் ஜமாத்து நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் நீங்கள் ஓடி வராதீர்கள். ஒரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியிலே தொள்ளாயிரத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இதா உகீமத்தி ஸலாத்து ஃபலா தஅதூஹா தஸ்அவுன. தொழுகைக்காக வேண்டி, ஜமாத்து தொழுகைக்காக வேண்டி இகாமத்து சொல்லப்பட்டால் நீங்கள் ஓடி வராதீர்கள், ஓடி வருவது கூடாது. வஅதூஹா தம்ஷூன, நீங்கள் நடந்தே வாருங்கள், நடந்தேதான் வர வேண்டும். அலைக்கும் அஸ்ஸகீனா, நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்குங்கள். எந்த காரியமாக இருந்தாலும், நீர் அருந்துவதாக இருந்தாலும், சாப்பிடுவதாக இருந்தாலும், குளிப்பதாக இருந்தாலும், வாகனத்தில் செல்வதாக இருந்தாலும், எல்லாவற்றிலும் அவசரம் என்பது கூடவே கூடாது. நிதானத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொழுகைக்காக வேண்டிய இகாமத்து சொல்லப்பட்டால் ஓடி வராதீர்கள், நடந்தே வாருங்கள். வஅலைக்கும் அஸ்ஸகீனா, நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்குங்கள். அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபமா அதிரக்குத்தும், ஜமாத்திலே நீங்கள் எதை பெற்றுக்கொண்டீர்களோ ஃபசல்லு, அதை தொழுகுங்கள். ஒருத்தர் வாராரு, ரெண்டு ரக்காத்து முடிஞ்சிட்டு மூணாறு ரக்காத்து ஆரம்பிச்சுட்டாங்க, லுஹர் அசர் ஈஷாவுல மூணாறு ரக்காத்துல கலந்து கொள்ள வேண்டும். இமாம் சலாம் கொடுத்த பின்னால மீதமுள்ள ரெண்டு ரக்காத்தை இவர் எழுந்து தொழ வேண்டும். சில பேர் அது கூட தொழுகிறது இல்லை. ரெண்டாயிரம் ரக்காத்துல சேர்ந்தாலும் சரிதான், மூணாயிரம் ரக்காத்துல சேர்ந்தாலும் சரிதான், நாலாயிரம் ரக்காத்திலே சேர்ந்தாலும் சரிதான். இமாம் சலாம் கொடுத்த பின்னால இவரும் சலாம் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கிறார். அதுவும் மார்க்கத்தில் கூட.
அப்ப ஃபமா அதுரக்குத்தும் ஃபசல்லு, இமாமோடு ஜமாத்தோடு நீங்கள் எதை பெற்றுக்கொண்டீர்களோ அதை நீங்கள் தொழுகுங்கள். வமா ஃபாத்தக்கும் ஃபாத்திம்மு, எது உங்களுக்கு தவறிவிட்டதோ அதை நீங்கள் திரும்ப எழுந்து தொழுது கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். மற்றொரு ஹதீஸை பாருங்க, அப்துல்லாஹி இப்னு அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, அதே புகாரில அறுநூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாவுக்கு பின்னால நாங்கள் தொழுது கொண்டிருந்தோம். ரசூலுல்லாஹ் இமாமா நிக்கிறாங்க, ஜமாத்து நடத்துறாங்க, நாங்க பின்னால நிக்கிறோம். அந்த நேரத்தில் சில பேர் தட தடன்னு ஓடி வர்ற சத்தம் ரசூலுல்லாவுக்கு கேட்குது, சஹாபாக்களுக்கும் கேட்குது. இது சமய ஜலபத்த ரிஜாலின், ஜலபத் அப்படின்னா வேகமாக ஓடி வரக்கூடிய சப்தம், ஜலபத். ஜலபத்த ரிஜாலின், சில ஆண்கள் வேகமா ஓடி வராங்க. இன்னைக்கு இமாம்கள் பாருங்க, கேட்டு பாருங்க, ஜமாத் நடக்கும்போது ஓடி வர்ற சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. அது ரம்லான்ல பார்த்தோம் அப்படின்டா அந்த மக்ரிப் தொழுகைக்காக வேண்டி சில பேர் ஓடி வருவாங்க. பள்ளிவாசல திண்டு வச்சிருப்பாங்க, திண்டுல தட்டி கீழே விழுந்து, படி தட்டி கீழே விழுந்து, கடைசியில நான் தொழுக வந்தேன், அதனால தான் எனக்கு இந்த வினையே வந்துச்சு, இனிமே நான் தொழுகவே மாட்டேன் அப்படின்னு சில பேர் சபதம் ஏற்றுக்கொள்கிறார்கள். உங்களை யாரும் ஓடி வர சொன்னா, அவசரப்பட்டு கொண்டு வர சொன்னது யார்? ஜும்மாவுக்காக வேண்டி பைக்கை தூக்கிட்டு வேகமா வராங்க, இடையில விழுந்திருந்தாங்க. ஜும்மாவுக்கு வர வேண்டும் என்ற அக்கறை இருக்குமானால் முன்கூட்டியே வர வேண்டும். பாங்கு சொன்ன உடனேயே பள்ளிவாசலில் வந்து நாம் அமர்ந்து கொள்ள வேண்டும். அந்த குத்துபா விட்டு கீழே இறங்கி ஜும்மா தொழுகைக்கான இக்காமத்து சொல்லப்பட்டு இமாம் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிய பின்னாலதான் இவர் குளிக்கவே ஆரம்பிப்பார். குளிச்சுட்டு வேக வேகமா வருவாரு, தொழுகையை பிடிக்கலாம்னு நினைப்பாரு, கடைசியில கீழே விழுந்துருவார். அதனால ஓடி வருவது கூட. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜலபத்த ரிஜாலின், சில ஆண்கள் வேகமாக ஓடி வரக்கூடிய சப்தத்தை செவிமடுத்தார்கள். காதுல விழத்தானே செய்யும். ஃபலம்மா சல்லா, தொழுது முடித்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மாஷானுக்கும் உங்களுக்கு என்ன ஏற்பட்டது, ஏன் சில பேர் ஓடி வேகமா ஓடி வந்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அந்த ஓடி வந்தவங்க சொன்னாங்க, இஸ்தஅஜல்னா இலசலாத்தி, ஜமாத்து தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் வேகமாக ஓடி வந்தோம் என்று சொன்னார்கள். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபலா தஃஅலு, இப்படி நீங்கள் ஓடி வருவது கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய தடையே இருக்குது. இதை தெரியாம தான் பல பேர் இன்னைக்கு தட தடன்னு ஓடி வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஜமாத்து தொழுகைக்காண்டி தக்பீர் கட்டியில இருந்து சலாம் கொடுக்கிற வரைக்கும் ஓடி வர சப்தமாக தான் கேட்குது சில பள்ளிவாசல்கள்ல. அது மாபெரிய தவறு. அதை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். இதா அத்தைத்துமு சலாத்த, தொழுகைக்காக நீங்கள் வந்தால் ஃபஅலைக்கும் பிசக்கீனா, நீங்கள் நிதானத்தை கடைபிடியுங்கள். ஃபமா அதரக்குத்தும், ஜமாத்தோடு நீங்கள் எதை பெற்றுக்கொண்டீர்களோ அதை ஃபசல்லு, தொழுகுங்கள். ஒமா ஃபாத்தக்கும் ஃபாத்திமு, எது உங்களுக்கு முன்னால் தவறிவிட்டதோ, ரெண்டாம் ரக்காத்துல வந்திருக்கீங்களா, ஒரு ரக்காத்து உங்களுக்கு தப்பிருச்சு, இமாம் சலாம் கொடுத்த பின்னால் அந்த ஒரு ரக்காத்தை எழுந்து நாம் தொழுக வேண்டும். ரெண்டு ரக்காத்து தப்பிருச்சுன்னா ரெண்டு ரக்காத்து தொழுகணும். எத்தனை ரக்காத்துகள் தவறிவிட்டதோ அதை பின்னால் நாம் எழுந்து தொழ வேண்டுமே தவிர ஜமாத்தை பிடிப்பதற்காக வேண்டி ஓடி வருவது கூடாது. ரசூலுல்லாஹ் கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அது ஹராம், தடை செய்யப்பட்ட காரியம். ஓடி வர்றது, கீழே விழுறது, நான் தொழுகைக்கான தானே வந்தேன், நான் கீழே விழுந்துட்டேன், அல்லாஹ் என்னைய கைவிட்டுட்டான், இனிமே நான் தொழுக மாட்டேன் அப்படின்லாம் சொல்றது அது மாபெரிய முட்டாள்தனம் என்பதையும் நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால தொழுகைக்காக வேண்டி முன்கூட்டியே நாம் வருவோம். வாங்க எதற்காண்டி சொல்றாங்க? தொழுகை நேரம் வந்துருச்சு, பள்ளிவாசலுக்கு வாங்கன்னு சொல்றதுக்காண்டி தான், உணர்த்துவதற்காகத்தான் பாங்கு சொல்லப்படுகிறது. அங்க பாங்கு சப்தம் கேட்ட உடனேயே பள்ளிவாசலுக்கு நாம் விரைந்து வர வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது போன்று தொழுகைக்காக பாங்கு சொன்னவுடன் பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.